ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சே எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயில்லையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு நான்கு மூர்த்தங்கள், சுப மூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் ஏழாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை மூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை மூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த மூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். பதினோராம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப மூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த மூர்த்தம். அடுத்து பதினாலாம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது, தேய்பிறை மூர்த்தமாக இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இருபத்தி மூணாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு நாலு ஐந்து மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே தனுசு ராசியில பிறந்துட்டா எப்படி இருக்கும் உங்களுடைய குணங்கள்? குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. இவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? ஆன்மீக சிந்தனை, ஒரு விஷயத்துல இறங்கிட்டானா அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி இறங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசி என்பவர்கள் தான். கரெக்டா ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த குணம், இந்த ராசியுடைய குணமே பாருங்க, நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்கும்? தனுசு ராசி என்பவர்கிட்ட இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி. இந்த ராசி எப்படி ராசி? தன்மானத்தை பார்க்கணும். அது மட்டும் இல்ல, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஆனா ஒருத்தருக்கு டக்குன்னு உதவி பண்ற குணம் யாருக்குன்னா தனுசு ராசிக்கு மட்டும்தான். ஒருத்தர் உதவின்னு வந்துட்டா எடுத்த உடனே எதுவுமே பார்க்காம பண்றது, இந்த குணம் யாருக்கா இருந்தாலும் இருக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே பாருங்க ஒரு நீதி நேர்மையாக வாழ்வாங்க. தனுசு லக்னமும் சரி தனுசு ராசியும் சரி, இவருடைய பேச்சுத்தன்மை ஒருத்தருக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இவரை தனுசு ராசியை பிடிக்காத ஆளே இருக்காது. எல்லாத்தையும் பிடிக்கக்கூடிய தன்மை இவர்கிட்ட இருக்கும், கவரக்கூடிய தன்மைகள். இவர் மாதிரி யாருமே ஒரு ஒழுக்கமான குணம் இருக்காது. தனுசு ராசியை பொறுத்தவரை யார்கிட்டையும் அடாவடியா பேச மாட்டாங்க. ஆனா ஒரு பிடிவாதம் பண்ணி பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க பேச்சு யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கோவம் வரும். கோபம் வராது. கோவம் வந்தா இவங்களாம் தாங்க முடியாது. அந்த அளவுக்கு கோவத்தை வந்து காட்டுவாங்க. அது ஒரு நியாயத்தோட கோவப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு அநியாயத்துக்கு கோவப்பட மாட்டாங்க. ஒரு நியாயத்தோட கோவப்படுற குணமும் இருக்கும். எதுலையுமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய சிந்தனை இருக்கும். நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு குடும்பத்துல அந்தஸ்து கௌரவமா இருக்கக்கூடிய குணமும் தனுசு லக்னம் தனுசு ராசிக்கிட்ட உண்டு. அப்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். சில பேர் ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாதகத்துல திசாபதியை கம்பேர் பண்ணிக்கங்க. விதி ஜாதகத்துல உங்க விதி ஜாதகத்துல நீங்க ஏதாச்சும் ஒரு பிறந்த தேதி பிறந்த தேதி பிறந்திருப்பீங்க. உங்களுடைய லக்னாதிபதி யாரு, இப்ப என்ன எந்த கிரகம் உங்களுக்கு திசாபுத்தியை நடத்துதுன்னு பாருங்க. ஏன்னா நீங்க மூன்று இப்ப நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு மூலத்துல மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, புறா நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் இதுல வரும். இதுல ஒவ்வொருத்தருக்குமே ஒரே மாதிரி பிறப்பு ஜாதக திசாபுத்தி நடக்காது, எல்லாமே மாறி மாறி நடக்கும். அந்த திசாபுத்தி உள்ள கிரகம் உங்களுடைய பிறப்பு விதி ஜாதகத்துல லக்ன புள்ளியில இருந்து எத்தனாம் பாவத்துல இருக்கா, ஒரு நல்லவரா கெட்டவரா சொல்லி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அந்த பலனை கொண்டு போகணும். நான் இது ஏன் எல்லாரும் பொது பலனா கொடுக்குறேன்னா, ஒரு சில லக்னத்துக்கு ஒரு கிரகங்கள் யோகமா இருக்கும், ஒரு சில கிரகங்கள் பலவீனமா இருக்கும். ஏன்னாமே ஏன்னா இந்த கலியுகத்துல எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது எப்ப வரும்னா, நான் சொன்னல அந்த நேரங்காலங்கள் தசாபுத்தி வரும்போது அந்த பாதிப்பை சில பேர் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மைகள் அதிகமா இருக்கும் பாருங்க. ஒருத்தர் பாருங்க படிப்புல டாப்பா இருப்பாரு, ஒருத்தர் தொழில பயங்கரமா இருப்பாரு, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எதுலையுமே ஒரு தைரிய குணம் இருக்கும் அவர்கிட்ட. அப்ப அவங்க ஜாதகத்துல அவ ஒவ்வொரு கிரகங்கள் வலுவாக இருக்கும். அப்ப அந்த கிரக அமைப்பை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதக தசாபதியை பார்த்துக்க, இப்ப என்ன தசாபதி நடக்குன்னு சொல்லி ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுத்தா உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா தனுசு ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் ஆன்மீக கோவிலேருந்து கொடுக்குறோம்னா நம்முடைய வாக்குப்பளிதம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்க்குறோம், ஒரு மனசு நிம்மதியா இருக்குங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லணும். அதனாலதான் எல்லா வீடியோவும் நான் என்ன சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். இப்போ இந்த கடைசி முறை வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியாக. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யும் ஒவ்வொரு பாருங்க, ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது கும்ப ராசியில. அடுத்து நாலாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் ஒரே பாகத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சுக்கிர பகவான் மட்டும் உங்களுக்கு பயிற்சியாகி கும் மீன ராசிக்கு போறாரு. அதாவது பதினேழாம் தேதி பங்குனி மாசம் பதினேழாம் தேதி. மற்ற கிரகம் எல்லாமே பங்குனி மாசத்துல நாலு கிரகங்கள் ஒரே பாகத்துல இருக்கும். நாலு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. இந்த கிரகம் தான் இருப்போம். ஒரு உங்களுடைய ராசியில உங்களுடைய ராசியுடைய அதிபதி ஐந்தாம் பாவத்துல இருப்பார். இப்ப தனுசுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? பொதுவா பாருங்க, தனுசு ராசிங்கிறது காலபுருஷன் ஒன்பதாம் ராசிங்கிறாங்க. இந்த ராசி அதிபதி யாரு? ஐந்தாம் பாவத்துல போயிட்டு குரு பலமா இருக்கிறார் ஐந்தாம் பாவத்துல. இப்பதான் அவர் கொஞ்சம் ஜனவரி மாசம் தான் அவருடைய கிரகங்கள் நல்லா வலுவா இருக்காங்க. இப்பதான் அவங்க வக்ர நிவர்த்தி ஆகி நல்லா ஒரு பலமாகி இப்பதான் உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து பார்க்கும்போது பார்த்தோம்னா சுக்கிரனுடைய சாரகத்துல நிற்கிறார். நல்லா பாருங்க, சுக்கிர பரணி நட்சத்திரத்துல தான் போறாரு. பரணி நட்சத்திரங்கிறது பொதுவாக பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நட்சத்திரம். அவரு அவர் எங்க இருக்காருன்னா நான்காம் பாவத்துல போய் உச்சமாக போறார். இப்ப மூன்றாம் பாவத்துல இருப்பாரு. அது பங்குனி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் உச்சமாவார். உச்சமான கால்கள் இந்த குரு பகவான் நிற்பார். நான்காம் வீட்டு அதிபதி சாரத்துல நிற்பார்னு இருக்கணும். சுக்கிரனுடைய கால்களை நிற்கிறார். அப்ப எது மாதிரி பலனை கொடுக்க போறார் அவர்? உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நல்லா பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் வீட்டு அதிபதி.
ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிரி, பகை, இதுதான் ஆறாம் பாவம். பதினொன்னுங்கிறது என்ன? லாபம், ஒரு பதவி உயர்வு, நம்ம கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த பதினோராம் பாவம். இவர் போய் நாலாம் பாவத்துல உச்சமாகிறா பாருங்க. அப்ப இது சம்பந்தப்பட்ட கேள்விக்குள்ளதான் நீங்க வருவீங்க. இதுக்குள்ளதான் உங்களுடைய கேள்விகள், இது பத்தி தான் உங்களுடைய சிந்தனை தோணும். என்ன தோணும்? நம்ம நல்லா கடன் இல்லாம இருக்கணுங்க, ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கணுங்க, வருமான இன்கம் நல்லா தேடணுங்க, நாலு பேர் மதிக்கிறப்ப அந்தஸ்த கௌரவமா இருக்கணுங்க அப்படிங்கிற எண்ணம் தான் உங்க மனசுக்குள்ள போகும். ஏதாச்சும் ஒரு லாபத்தை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும், நம்ம ஏதாச்சும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். நாலு பேர் மதிக்கிறப்ப ஒரு கௌரவமாக இருக்கணும் ஒரு அப்படிங்கிற எண்ணங்கள்ல மனசுக்குள்ள சிந்தனையா ஓடிக்கிட்டே இருக்கும். யாருக்கு? தனுசு ராசி என்பது. ஏன்னா அது குருவுடைய வீட்டுல போயிட்டு உச்சமாக போறாரு. எங்க? மீன ராசியில. இப்ப இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி பலனை கொடுத்தாரு? நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல பிரச்சனையை கொடுத்தாருன்னு கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, சிறு வேலையை இடமாத்தினா கேட்டு பாருங்க தனுசு ராசி என்பது. ஆமா ஆமா, வேலை உத்தியோகத்தை ஒரு மாற்றம் பண்ணாங்க. சில பேர் ஒரே கம்பெனியில வேலை பார்த்து இன்னும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காம வேலையை விட்டுட்டு நான் ரிசைன் பண்றேங்கிற வர்ற வார்த்தைக்கு சில பேர் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேற கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, வேற கம்பெனிக்கு ரிசைன் கொடுத்துருப்பாங்க, அது இன்னும் ஓகே ஆயிருக்காது, எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னும் ஜாயின் பண்ண வேணாம்னு சொல்லி ஒரு ஒரு தடையா இருந்திருக்கும். தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு கடன் வாங்கி வாங்கி போட்டு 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 மேல என்ன தொழில் ஸ்டெப் எடுக்க முடியாம இன்னும் கீழே போறது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு படிப்பு கல்வியில ஒரு இண்டஸ்ட்ரி இல்லாம ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கறது, ஒரு சரியான ஒரு நினைச்ச விஷயத்துல போய் படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை போறது, இது மாதிரி நடக்கிறது. ஒரு நிறைய அலைச்சலுக்கு ஆளாகிறது, ஒரு மன உளைச்சலுக்கு, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட, உங்களை கூட்டாளி கிட்ட எல்லாமே ஒரு ஒரு மன குழப்பத்துக்கு போறது, எதுவுமே ஒரு கரெக்டான ஒரு சிந்தனை இல்லாம இருக்கக்கூடிய நபர்கள். திருமணத்துல ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தங்கள், கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இல்ல கூட்டு தொழில்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், கூட்டு தொழில்ல நண்பர்கள் பழக்க வழக்கத்துல மனைவி கிட்ட நல்லா பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, மாமனார் மாமியார் உறவு முறையில சம்பந்தப்பட்ட விஷயத்துல கிடைக்கக்கூடிய அந்தஸ்து கௌரவத்துல ஒரு சில பிரச்சனைகள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்குற, இது மாதிரியான ஒரு சிறு சிறு தடைகளை வந்து தனுசு ராசிகர்கள் பார்த்தீங்கன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு ஆமாம் வரும். இந்த விஷயத்துல ஏதாச்சும் ஒரு பலவீனம் ஆயிருக்கணும். உங்களை எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி கிடையாது. நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் எடுத்து பாருங்க. இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு தடைகளை கண்டிப்பாக பார்த்திருப்பாங்கிற வார்த்தையை நம்ம தைரியமா சொல்லலாம். நல்லா பாருங்க, தைரியமாக தனுசு ராசிக்கு நான் சொன்ன விஷயம் நடந்திருக்கும். ஒண்ணு குடும்பத்துல கடன் வந்துச்சா, இல்ல வேலை பிரச்சனை வந்துச்சா, லாபத்துல பிரச்சனை இருந்துச்சா, இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தடை வந்துச்சா கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒண்ணு ஆமாம் பாரு, அவர் இல்லாம இருக்க முடியாது. ஒரு சில பேர் ஜாதக தசாபுத்தி சரியா இல்லைன்னா ஒரு ஒரு ஜாதத்துல குரு பகவானும் சனி பகவானும் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் எல்லாமே வருமானங்களும் குடும்பத்துல ஒரு சில தடைகளும் ஒரு சில பிரச்சனையும் சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இனிமேல் பாதிப்பாரா? பாதிக்க மாட்டார். இனிமேல் நிறைய நல்ல பலனை கொடுக்க போறார். எதிர்பார்த்ததோட டாப்பா கொடுக்க போறார். உங்களுடைய எதிர்காலங்கள் சிறப்பா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் எடுத்தவொடனே முதல் பலனே வேலை உத்தியோகம் கிடைக்காத நண்பர்கள் எல்லாமே வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது. நிரந்தரமா வேலை கிடைக்கும். ஒரே இடத்துல வேலை ஜாப் கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்ல வெளியூரா இருந்தாலும் சரி, இங்க உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா இப்ப கிடைக்கும். பதினேழுக்கு அப்புறம் உச்சமாகும் போது வெளியில கிடைக்கிறாப்புல காட்டுது. அப்ப வேலைக்காண்டி நான் வெளியில முயற்சி பண்றேன், தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா பொருளாதார வருமானங்க எப்படி இருக்குன்னா கொஞ்சம் இப்ப உயர்த்தி காட்டும். இனிமேல் இனிமே கொஞ்சம் எப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாசம் வந்து கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்குது. வருமான இன்கம் கொஞ்சம் சேமிக்கிறாப்புல ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு வருது. அப்ப அதுவும் உங்களுக்கு நிறைய அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். தொழிலுக்குள்ள அதிபதி யாருன்னா புதன் பகவான் நீச பங்க ராஜயோகம் மாறுறாரு. எப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் போய் அங்க போய் உச்சம் ஆயிட்டாருன்னா இங்க நீச பங்க ராஜயோகம் மாறிடும். அப்ப தொழிலை நம்ம பிரம்மாண்டமா பண்ணணுங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓடிடும். அப்ப இது சம்பந்தமா மூவ் பண்றவங்க தைரியமாக புதுசா நான் ஆரம்பிக்கணும்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தொழில் சார்ந்த விஷயத்துல ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல லாபங்கள் உண்டு. எல்லாரும் தொழிலுக்குள்ள அதிபதி புதன் போய் நீசமா இருக்காரு, கொஞ்சம் கவனமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு யார்கிட்ட கவனமா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா தொழில், மனைவி, பொதுமக்கள், நம்ம கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்துல ஏதாச்சும் ஒரு கவனமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இது நீச பங்க ராஜயோகமா மாறிடும். இந்த சுக்கிர பகவான் கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆயிட்டானா அது மாறுது உங்களுக்கு இந்த பங்குனி மாசத்துல. அப்ப தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணலாம். வீடு, வண்டி, வாகனம், பூமி இது வாங்கணும், இதுல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் பிரச்சனை இருக்கா அதுவும் சரி பண்ணி உங்களுக்கு கொடுத்து நிரந்தரமா நீ வீடு கட்டுவீங்க. ஏன் வீடு கட்டுவீங்கிற வார்த்தை நம்ம சொல்றோம்னா நல்லா பாருங்க, குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அந்த அதிபதி கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் போய் உச்சமாயிட்டாரா நான் கண்டிப்பா நீங்க வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ ஒரு விஷயம் வாங்குவீங்க, இல்ல அது மூலமா உங்களுக்கு பணம் வரும் பாத்துக்கோங்க. இது ரெண்டு விஷயத்துல நான் சொல்றதுதான். கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நம்ம பண்ணிக்கலாம். திருமணத்துல ஒரு கலகம் நிறைய பேருக்கு திருமணத்துல கண்டிப்பா தனுசு ராசியில பிறந்துட்டாவே இப்ப ஒரு பிரச்சனைகள் இருக்குது. திருமணத்துல நண்பர்கள் பழக்க வழக்கத்துல இல்ல மனைவி கிட்ட ஏதாச்சும் நண்பர்கிட்ட பிரச்சனை இருந்தா திருமணத்துல பிரச்சனை, ஏதாவது திருமணத்தை கண்டிப்பா ஒரு சில சிக்கலை பார்த்திருப்பாங்க. அந்த சிக்கல்லாம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் தீரும் உங்களுக்கு எல்லாமே. பங்குனி பதினேழுக்கு அப்புறம் திருமணத்தில் உள்ள பிரச்சனைகள், முதல் திருமணம் சரி இரண்டாவது திருமணம் சரி எல்லாமே பிரச்சனை வரும். திருமணம் முடிவு பண்றவங்க பதினேழாம் தேதிக்கு அப்புறம் முடிவு பண்ணுங்க. பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் திருமணங்கள் கை கூடி வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும், கண்டிப்பா அனுகூலம் உண்டு. அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவு நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஏன் இருந்திருக்குன்னா எப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, தோல், ஸ்கின் இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடுக்குறது, இது மாதிரி இருந்திருக்கும். ஆனா இனிமே இருக்காது.
நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா உண்டு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டுனா பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி அந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகங்கள் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். தொழிலா இருக்கும், வேலையா இருக்கும், எல்லாமே இருக்கும். கமிஷன் தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிடத்துறை, டீச்சிங் லைனு, கம்ப்யூட்டர், எழுத்து கணித சம்மந்தப்பட்ட பிசினஸ் இதெல்லாம் இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் எந்த ஒரு தடையுமே சொல்லலை, பாத்துக்குங்க. என்னை பொறுத்தவரையும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்கு டைமிங். இதை பயன்படுத்திக்கிறது நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். அதாவது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்குலாம் பாருங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அப்ப அரசாங்க வேலை உங்களுக்கு கண்டிப்பா வரணும். உங்களுக்கு ஒண்ணு வெளியில கிடைக்கும், இல்லை லோக்கல் கிடைக்கும், எங்கேயாச்சும் உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா வந்துடும் இந்த காலகட்டத்துல, பாத்துக்கோங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போறோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், இதுலையுமே அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே உங்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுப்பார்? நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்த்துருப்பீங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க, இதுலையுமே விட்டு கொடுத்து போவீங்க. எல்லாமே இந்த சாரி மூல நட்சத்திரம், இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இந்த காலகட்டத்துல பாருங்க, இதுலையுமே கொஞ்சம் பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, நிறைய பிடிவாத குணத்தை நிறைய கொடுத்துருவாரு. ஏன்னா இவங்க எதுக்குமே தன்மானத்தை ஒரு மதிப்பு மரியாதை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, ஒரு கௌரவ அந்தஸ்தோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பேர் மருத்துவ ஃபீல்டு, மண் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, நெருப்புத்துறை, இது சம்மந்தப்பட்ட துறைகள், இரும்பு சம்மந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே பாருங்க இதுல இருப்பாங்க. மெக்கானிக்கல் எல்லாமே இந்த ஃபீல்டில் வந்துடும். அதாவது மூணு நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய கேரக்டர், ஆன்மீகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இவங்களுக்கு எதிர்காலம் பாருங்க இனிமேல் சூப்பரா இருக்கும். உங்களுடைய அதிபதியானவர் பத்தாம் பாவத்துல போய் கேது நிற்கிறாரு. அப்ப என்ன பண்ணணும், நம்ம ஏதாச்சும் தொழில் பண்ணணும், நம்ம ஏதாச்சும் சிந்திக்கணும், நான் நாலு பேர் மதிக்க அந்தஸ்து கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தானே உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். வேலை அது காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டுல போய் உட்காந்துருக்கு. அப்ப வேலை, உத்தியோகம், தொழில் இதை பத்தினா உங்களுடைய சிந்தனை எல்லாம் ஓடும். இதுக்குள்ள நீங்க இருப்பீங்க, இதை விட்டு தாண்டி வர மாட்டீங்க. அப்ப இதெல்லாச்சும் நம்ம பணம் போட்டு விரயம் பண்ணி ஏதாச்சும் தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓடும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமேல் தடை கிடையாது. தொழில் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த பண்ற விஷயம் எல்லாமே சூப்பரா கொண்டு போவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதும் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், இது எல்லாமே நடக்கும். அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க, இதுல பிறந்துட்டவங்க நிறைய ஆசைகள் இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை மனசுக்குள்ள வச்சிருப்பீங்க. அந்த ஆசை எல்லாமே அனுகூலமா அமையும். தனலாபம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு கிடைச்சிருங்க. இப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல கடன் பிரச்சனையோ, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வேலை பார்க்க ஆட்கிட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ரொம்ப வழக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நிரந்தரமா வேலை உத்தியோகம் இருக்கும். நல்ல லாபங்கள் இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ அது சம்பந்தமா உங்களுக்கு பணம் வரும் பாருங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வரும். ஒண்ணு இடம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா, வண்டி சம்பந்தமா, ஏதாச்சும் ஒரு விஷயத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். அப்ப குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறாரு, ஒரு இன்பமான தருணம் கொடுக்குறாரு, படிப்பு கல்வி நல்லபடியா கொடுக்குறாரு, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா கொடுக்குறாரு.
தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுக்குறாரு. மாணவ மாணவிகள் படிப்புகள் நல்லபடியா அந்தஸ்தா கௌரவமா கொடுக்குறாரு. அது இல்லாம அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்குது. கம்ப்யூட்டர் ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த ஃபீல்டில் உள்ள போகக்கூடாது போகலாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை நோக்கி நீ போய்கிட்டு இருக்கேன். அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. இனிமே இவங்களுக்கு பாருங்க, எதுலையுமே ஒரு நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இவங்க தான். இவங்க எப்போதுமே பாருங்க தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பாருங்க எதிர்காலம் இனிமே சூப்பரா இருக்கு. ஏதோ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறாங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி கெப்பாசிட்டி வருது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இனிமேல் வீடு கட்டலாம், இல்லை வெளிநாடு போகலாம், இல்லை வெளியூர் போகலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நல்லா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போவாங்க. இந்த மாசம் ஃபுல்லா பாருங்க, எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு ஒழுக்கமான ஒரு நாலு பேர் அந்தஸ்து கௌரவமாக வாழக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுப்பாரு. நாலு பேர் மதிக்கிறப்ப உங்களோட அந்தஸ்து கௌரவம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல நல்லா இருக்கும், வெளியூர்ல நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் ஒரு இடத்த மாத்துவீங்க. தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. இனிமே எது சென்றாலும் உங்களுக்கு வெற்றிவா வந்து அமையுது. அது உத்திராடத்தில் பிறந்தவங்க. வரக்கூடிய பங்குனி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.